மக்கள் தான் எங்கள் கூட்டணி என்று சொல்லி உங்களை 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 மட்டுமே நம்பி வள்ளுவம் மக்களே வள்ளுவம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால் இந்த ஆட்சி இந்த நான் தமிழர் அரியணில் ஏறுமா என்று கனவு காண்கிற உங்களுக்கு எல்லாம் சொல்லுகிறேன் வள்ளுவர் வாய்மொழி எப்படி மெய்யானதோ அதை போன்ற ஒரு வாய்மொழி மெய்யானது அது என்னவென்றால் சொலல் வல்லர் சோர்விலர் பாக்குறேன் என் அஞ்சார் நினைச்சு எதுக்கு பயந்தாரு என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பேற்ற நம் மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் உங்கள் எல்லாருடைய ஓட்டுகளையும் வாங்கி வந்தாரா தமிழருடைய அனைத்து ஓட்டுகளையும் வாங்கி முதலமைச்சர் பதவிக்கு வந்தார வந்தவுடன் கொரோனா வந்து முடிஞ்சுதா முகக்கவசம் போட்டாரே அவரே என்ன பண்ணாரு திரவடியன் ஸ்டாக் என்ன பண்ணார் நமக்கெல்லாம் ரோஷம் வர வேணா ஏன் தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு வாங்கிவிட்டு நீ திரவிடியன் ஸ்டாக் என முகமூடி போடுவாயா இந்த கேள்வியை நீங்கள் மனதிலே நினைத்து பார்க்க வேண்டும் சரி ரெண்டு மாதம் ஆகிறது ரெண்டு மாதம் நாள் கடக்கிறது எங்கள் பாட்டன் சங்க இலக்கியத்தில் என் பாட்டன் சொன்னான் இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கும் வேடுவன் தினந்தோறு வேட்டையாடுகிற வேடுவனுக்கும் உண்பது நாழியளவு உணவே உடுப்பது மேலாடை கீழாடை என்ற இரண்டு ஆடையே என்று சொன்னவர் எங்க சங்க தமிழ் புலவன் நக்கீரன் தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடல் நிறிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கடுமா என்றால் விரைந்து செல்கிற விலங்கு கடுமா போர்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழியளவர் உணவே உடுப்பவை இரண்டே சொல்லி அடிச்சு வச்சா நக்கீரன் நம்ம எல்லாம் ஒண்ணுதான் உண்பது நாழி அளவு உணவுதான் உடுப்பவை இரண்டே என்று சொன்னான் நக்கீரன் அப்படிப்பட்ட சங்க இலக்கியத்தை திராவிட கலஞ்சியம் மாத்தனா நல்லா நினைவச்சுக்கணும் தமிழ்நாட்டு மக்களே திராவிட கலஞ்சியம் மாத்தனா யாரும் பேசல எந்த தலைவர்களும் பேசல சாதி தலைவர்கள் பேசவில்லை சாதிக்கிற தலைவன் சீமான் தான் பேசினான் நீ திராவிட கலஞ்சியனும் மாத்தன இருக்க மாட்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்க மாட்டேன்னு ஒரு அஞ்சாமியோடு சொன்னான் அதனால் பணிந்து போனார் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அது இன்றும் சங்க இலக்கியமாக இருக்கிறது இல்லாவிட்டால் அதன் பெயர் மாற்ற மாறி திராவிட கலங்கியாக மாறியிருக்கும் உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி இது கடற்கரையை சுற்றுப்புற சூழலிலே ஒரு கடற்கரை என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்ற பெருமையை ஒரு சுற்றுப்புற ஆர்வலராக சுற்றுப்புற அறிஞராக இந்த மக்களுக்கு போதித்த ஒரே ஆசான் சீமான் தான் மறுப்பே இல்லை அப்படி அந்த கடற்கரையில் வைப்பேன் என்று சொன்ன நம்ம முதலமைச்சர் நீ வைக்காத எங்க வேணா பணத்தை வச்சு சொந்த இடத்துல வச்சுக்கோ நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் ஆனால் என் கடற்கரையில் வைத்தால் அதை உடைப்பேன் என்று சொன்ன அஞ்சாமை குணம் அஞ்சாமை அஞ்சார் இந்த எதற்கு வேண்டும் தமிழர்களே எதற்கு வேண்டும் சேர சோழ பாண்டியனை பற்றி நாம் பெருமையாக பேசிக்கொள்ளும் போதுலாம் யானையை பத்தி பேசுவான் கடல் போற பத்தி பேசுவான் என்ன கிண்டல் உங்களுக்கு என்ன கிண்டல் உங்களுக்கு அந்த கடற்போரை பற்றி பேசுகிற அந்த தன்மையெல்லாம் பார்த்தா அவர் சொல்லுவார் அப்பதான் சீமான் சொன்னார் என் தமிழை என் பண்பாட்டை நான் பேசுவது நான் என்னை பேற்றி கொள்ள என்னை நானே தேற்றிக் கொள்ள இது நம்ம மனசுக்கு வரைச்சதுங்களா நம்ம மண்டைக்கு வரைச்சதுங்களா நம்ம மனசுக்கு வந்ததா மூளைக்கு வந்ததா இப்படி ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் தன்னடன் கருதாது இன்னைக்கு நினைச்சா கூட இன்று கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் கூட இல்ல ஒரு மாசம் தலையாசிச்சிருந்தா இப்படி வந்து நாங்கள் இறங்கி இருக்க மாட்டார் என் தம்பி சீமா செல்வ சீமானாக வந்திருப்பாரு அவர் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருப்பாரு அவருக்காக சேர்த்து சேர்ந்திருப்பாரு எப்ப கூட்டணிக்குன்னு ஒன்னு போயிருந்தா நீங்களே நினைச்சு பாருங்க எழுபத்தி ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆளுகிற திராவிட கட்சிகள் தன் காலில நிற்குதா பத்து கண்ணு பத்து கட்சி கூட்டணியோடு திமுக இந்த தேர்தலை பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது மூன்று கட்சி கூட்டணியோடு அதிமுக இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது பாஜக தேடி தேடி பிடிச்சி ஆறு கட்சி கூட்டணியோடு போட்டி போனது நாங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் மக்கள் தான் எங்கள் கூட்டணி என்று சொல்லி உங்களை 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 மட்டுமே நம்பி இந்த நாம் தமிழர் கட்சியிலே இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிற்கின்றது அப்படிப்பட்ட அந்த ஒரு தனித்த துணிவு தைரியம் இவை எல்லாம் நான் அறிந்த பிறகு நான் அறிந்த வரையில் பாரதிக்கு பிறகு என் தமிழ் என் தம்பி சீமானுக்குத்தான் இருக்கிறது நான் அவன்தான் பேசினான் நெஞ்சு இல்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி என்றால் பெருதாமோன் பேசினான் தனி ஒரு உனக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்து என் பார்த்தம் பாரதி என் பாடத்துக்கு பின்னாடி வந்த பாரதிதாசன் கொலை வாலினை கொடியோர் செயலாரமே புகைவாள் ஒரு குழியே ஒரு குணமேவிய தமிழான் பாண்டான் அஞ்சாமை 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 அது நிறைந்த சொத்தாக இருக்கிறது இறுதியாக ஒன்றை நான் கூறிக்கொள்கிறேன் உங்களை நம்பி நாங்கள் காத்து நிற்கிறோம் படித்தவர்கள் களத்திலே நிற்கிறோம் பாராளுமன்ற தேர்தல் என்றெல்லாம் பேசுவார்கள் இது தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கான தேர்தல் இல்ல பாராளுமன்ற தேர்தல் அதெல்லாம் துணிவோடு இருக்க வேண்டும் இந்த தேர்தலிலே நாம் அடைகிற வெற்றி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக சீமானை வைக்கிற மிகப்பெரியவர்களுக்கு அச்சாணி அதனால ஒருவர் பலராகுங்கள் பலர் ஐவராகுங்கள் ஐவர் பத்தாகுங்கள் பத்து நூறாகட்டும் நூறு ஆயிரம் ஆகட்டும் ஆயிரம் பத்தாயிரம் ஆகட்டும் லட்சமாகட்டும் கோடி ஆகட்டும் தமிழ் மண்ணை அசைக்க நிற்கிற திராவிட கூட்டத்தை நாம் அசைத்து பார்க்கிற இந்த தேர்தல் என்பது என்று சொல்லி நல்ல திருவாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் இருக்கிற உங்களை கரம் கூப்பி நிற்கிறேன் இது நம் மண்ணின் மனம் மண் காக்க மானம் காக்க வளம் காக்க இருக்கிற தேர்தல் இதுலே நீங்கள் போடுகிற ஓட்டுதான் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே தம்பி சீமானை முதலமைச்சர் தேர்தல் அதை நினைவில் வைத்துக்கொண்டு பணியாற்றுங்கள் அனைவருக்கும் பேசுங்கள் நாம் தமிழக முதலமைச்சராக அவரை வரு உருவாக்கவிட்டால் தேசிய கட்சியான பாஜகவும் திராவிட கட்சியான திமுகவும் நம்மை சுடுகாட்டில் கொண்டு போய் வைத்து விடும் உங்களுக்கு தூய காற்று தான் இப்ப கொடுத்தா கஷ்டம் இப்ப கொடுத்தா கூட எங்களுக்கு கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்தை கொண்டு வந்து அவ்வளோ குப்பையில கொண்டு வந்து கொண்டு கொண்டு குவிச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க எனவே இது ஒரு ஒரு முக்கியமான நேரம் அதில் நம் வேற்றுமைகளை அனைத்தையும் மறந்து ஒன்று கூடுவோம் அனைவரிடம் பேசுங்கள் நல்லதொரு வாய்ப்பை தந்து நல்ல ஓட்டினை நமக்கு தந்து இந்த ஒரு நல்ல வலிமையை தந்தால் நாம் தமிழர் கட்சி சிறப்பான வீரடை போடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க